உம்முடைய அன்பு என்னை பெரியவனாக்கும். இந்த மாதிரி நிறைய நம்மளை பெரியவனாக்குற நிறைய ஆசீர்வாதம் ஆண்டவரிடத்துல இருக்குது. ஆனா சங்கீதக்காரன் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அப்ப வந்து நான் கடந்த நாட்கள்ல வந்து இந்த காருண்யம் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்ப வந்து இந்த காருண்யன்ற வார்த்தைன்றது என்னது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிக்கும் போது பைபிள் அதனுடைய காரியத்தை தியானிக்கும் போது என்ன அப்படின்றா அப்படின்னா தகுதியே இல்லாத ஒருவனுக்கு கொடுக்கப்படுகிறது கிருபை. ஆனா இந்த காருண்யம் அப்படின்றது வந்து கிருபைக்கு அடுத்த மேல. அப்படின்னா இனி இந்த மனுஷனுக்கு மனுஷன்ல ஒண்ணுமே முடியாது, இவனை யாருமே தூக்கி எடுக்க முடியாது, இவன் எதுக்குமே ஒர்த்தே இல்லை, இவனை நம்பவே முடியாது, இவன் மோசமான ஆளுன்னா இவன் கேடுகட்ட மோசமான ஆளு. அப்படிப்பட்ட ஒருத்தனை பெரியவனாக்குறதற்கு பயன்படுத்துகிற பேர் தான் உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இப்போ